ஏய் அப்பா, சீ, இவள ஒரு குடும்ப பொம்பளையா? மணி ஆறு ஆயிருச்சு, விளக்கு பொருத்துற நேரத்துல இப்படி தூங்கலாமா? அடியே, அடியே, ஒத்த ரோசக்காரி, எந்திரிடி.
ஏன் அதே உசுப்புறீங்க? பகல்லையும் தூங்க விட மாட்டீங்க, காலையிலயும் தூங்க விட மாட்டீங்க. இப்ப மணி ஆறாச்சு, இப்பயும் தூங்க விட மாட்டீங்க. நான் என்னதான் செய்யறது?
அடியே, விளக்கு பொருத்துற நேரத்துல இப்படி தூங்குனா மகாலட்சுமி எப்படிடி உள்ளக்க வரும்?
கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சுன்னு இப்பத்தே கண்ணு மூடுன்னு அதுக்குள்ளே வந்துட்டீங்களே.
என்னது தலை வலிக்குதா? இம்பிட்டு நேரம் செல்ல தெய் தெய் தெய்னு தேய்ச்சிக்கிட்டு இருந்தா அப்படியே கண்ணை திறந்து தூங்கிப்புட்டு என்னடி நடிப்பு நடிக்கிற, தலை வலிக்குது கால் வலிக்குதுன்னு. காலையில துவச்சு போட்ட துணிலாம் இனியாரம் காஞ்சிருக்கும், போய் எடுத்துட்டு வாடி. இன்னும் கொஞ்ச நேரத்துல பனி ஊத்த ஆரம்பிச்சிரும், அப்புறம் துவச்சும் பிரச்சனை இருக்காது. சீக்கிரமா போய் துவச்ச துணியை எடுத்துட்டு வா.
சரி தே, இந்த போய் எடுத்துட்டு வாரேன். ஏத்தே இப்படி சொல்றதுக்கு நீங்களே போய் எடுத்துட்டு வந்துருக்கலாம்ல.
ஆமா, மைசூர் மகாராணி படுத்து கிடப்பாவே, நான் எல்லா வேலையும் வெட்டி முடிக்கிறேன், எந்திரிச்சு பாட்டி.
போறேன் போறேன்
போறேன்னு இப்படியே உட்கார்ந்து கிடப்பா. என் புள்ள உழைச்சு முடிச்சிட்டு சாயந்தரமே வருவான். வாரப்ப இப்படி விடியா மூஞ்சியா உட்கார்ந்துகிட்டு இருந்தா எப்படிடி? சீக்கிரமா மூஞ்சி முகரையெல்லாம் கழுவி நல்லா பிரஸ்ஸா இருடி.
சரி தே, சரி தே, நீங்க போய் கட்டில உட்காருங்க, நான் போய் துணியை எடுத்துட்டு வாரேன். எல்லட்டு மூதேவி செத்த படுக்க விடுதா? வேலை வேலையா சொல்லி கொள்றா மனுஷி. இம்புட்டு நாளா மக வீட்டுல தானே இருந்துச்சு, நானும் போயிரும் போயிருன்னு பார்த்தா போக மாட்டாளே மனுஷி, இங்கேயே டேரா போட்டுருவா போலயே.
என்னட்டி அங்க சத்தம்?
ஒண்ணும் இல்லத்தே, உங்களை பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தேன். கிளடிக்கு வயசுதான் ஆயிருச்சு, ஆனா காது சார்பா கேக்குது, எங்க இருந்தாலும் கேட்டுருதே. எந்திரிச்சு போவோம், இல்லைன்னா திரும்பியும் வந்து நம்மளை கிழிக்க ஆரம்பிச்சிரும்.
பாட்டி, எம்புட்டு நேரம் முடி துணி எடுக்கிறதுக்கு நீட்டி நெளிச்சு எடுத்துட்டு வரியா?
ஏத்தே மாடியில எல்லாத்தையும் காய போட்டிருக்கோம், மாடியில ஏறி எடுத்துட்டு வர வேணாமாத்தே.
அம்புட்டு நேரமா இப்படியா உட்கார்ந்து கிடக்கிறது. நாலு மணி ஆயிருச்சுன்னா ஒரு காப்பி தண்ணி வச்சு குடிக்கிறாளா? துணி கிடக்கட்டே இங்கிட்டு போட்டுட்டு போய் காப்பி தண்ணி வச்சு குடு, குடிக்கிறேன். பாட்டி, என்னடி துணி அங்கிட்டு போடுங்கன்னா என் மேலேயே தூக்கி போடுறவ?
எத்தே ஏத்தே என்னை பாடா படுத்துறீங்க. ஐயோ,
நீ ஒரு பொண்ணுன்னு உன்னை கல்யாணம் முடிக்கிறதுக்கு உன்னை கொண்டு போய் காமிச்சானே புரோக்கரு, அவன் மட்டும் என் கையில கிடைச்சா அம்பிட்டுட்டே ஒழுசு.
ஆமா, இந்த ஊர் உலகத்துல என்னைய தவிர உங்க மகனுக்கு யாரு பொண்ணு கொடுத்துருப்பா? நானும் வந்து நல்லா மாட்டிக்கிட்டேன்.
இவ போய் காப்பி தண்ணி வச்சுட்டு வரதுக்குள்ள விடிஞ்சா போயிரும். செத்த ரூமுக்குள்ள போய் படுப்போம். ஏ ஆத்தே, ஏ மையன் நல்லா குடிச்சு புட்டுல வாரான், குடிகார பையன். நம்ம வேற சும்மா உட்கார்ந்து கிடக்கோம், வந்து சவுடாலா நல்லா இருக்கியாம்மா, நல்லா கால் மேல கால் போட்டு நல்லா திங்கிறியம்மான்னு குத்தி குத்தியில காமிப்பா. நம்ம சும்மா இருக்க கூடாது, இங்கிட்டு கிடக்கிற துணியை எடுத்து அப்படியே மடிக்கிற மாதிரி சீனை போடுவோம்.
எம்மா, என் மகாலட்சுமி தாயே, எப்படிமா இருக்க?
ஏடா கைய எடுவட்ட பையனே, இப்படி தாத்தா பண்ணி தாத்தா பண்ணி எல்லா நகையும் உருவிட்ட, இப்ப ஒண்ணும் இல்ல, பொட்டு தங்கம் இல்லடா. ஏடா கைய.
ஏய் எடுபட்ட பையலே, குடிச்சா மட்டும் அம்மா கண்ணுல தெரியுது, மித்த நேரம் மட்டும் கண்ணுல தெரியாதே. அப்படியே பார்த்தும் பார்க்காத மாதிரி போவே.
எம்மா, நான் எப்பயும் ஒரே நிலையில தாமா இருக்கேன். என் பெத்த தாயை நான் மறக்கவே மாட்டேன். தாயில்லாமல் நான் இல்லை, தானை எவரும் பிறக்கவில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை.
அட நிறுத்துடா குடிகார பையலே, குடிச்சா மட்டும் அம்மா தெரியும்.
எம்மா, நான் தான் குடிக்கவே இல்லைன்னு சொல்றேன். குடிகார பயலே குடிகார பயலேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஏம்மா ஏம்மா என்னைய அடிக்கிறீங்க?
அடே எடுபட்ட பையலே, கஷ்டப்பட்டு துணியை மடிச்சா இப்படி புடிச்சு இழுத்து கீழே போடுற. இந்த வீட்ல நான் சொகுசா மகாராணி மாதிரி இருக்கலாம்னு பார்த்தா எங்க உன் பொண்டாட்டிட்டே மகாராணி மாதிரி தூங்கிக்கிட்டு கிடக்க. நீ நல்லா குடிச்சிட்டு குடிச்சிட்டு என்ஜாய் பண்ற. இந்த வீட்ல ஏகப்பட்ட வேலை நானே பார்க்க வேண்டியது கிடக்கு. என்னத்த சொல்ல.
என் பாசத்தாயே, நீங்க எதுக்குமா வேலை பாக்குறீங்க? என் பொண்டாட்டி இருக்கா இல்லம்மா, அவ பாப்பாமா.
நல்லா கிழிச்சா உன் பொண்டாட்டி துணியை மடிடின்னு சொன்னதுக்கு ஏங்க தள்ளி போட்டுட்டு முடியலேன்னு உள்ளக்க போய் உட்காந்துக்கிட்டா.
ஓ ஓ என்னது, என் பொண்டாட்டிக்கு முடியலையா? ஐயோ ஐயோ, என் பொண்டாட்டிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. அம்மா, ஏமா என்னைய அடிக்கிறீங்க?
டேய் எடுபட்ட பையலே, பொண்டாட்டிக்கு முடியலன்னு சொல்லவும் என்னமா ஓடுற? எனக்கு ரெண்டு நாளா கால் வலிக்குதுன்னு சொன்னேன். ஒரு மாத்திரை மருந்து ஒரு தைலம் கீழ வாங்கிட்டு வந்தியா?
அம்மா, இம்புட்டு நேரமா உனக்கு காலை அமுக்கித்தானமா விட்டேன்.
அட போடா, எல்லா புள்ளைகளும் பொண்டாட்டி தாசனா தாண்டா இருக்கீங்க. பொண்டாட்டி வரவும் பெத்த தாயை மறந்துறீங்கடா. போங்கடா போங்கடா.
என் பெத்த தாயே, கவலைப்படாதீங்க. எல்லா பிள்ளைகளும் அப்படி இருக்கலாம். ஆனா நான் தாய்க்கு பின்தான் தாரம்.
ஆமா, குடிச்சா மட்டும்தான் தாயி தெரியும், மித்த நேரம் பொண்டாட்டி தான் தெரிவா. போடா அங்கிட்டு.
இன்னைக்கு என் தாய் ரொம்ப கோபமா இருக்கிறாங்க. நான் அப்புறம் வந்து உங்களை மீட் பண்றேன். என் பொண்டாட்டியை போய் பார்க்க போறேமா. வசந்தி, வசந்தி கொட்டி,
எடுபட்ட பையன் நடந்து போக முடியாத அளவுக்கு குடிச்சிருக்கேன்.
வசந்தி
குடிச்சிருக்கீங்களா?
அடியே கொஞ்சம் லைட் அடி.
ஆமா, லைட்டா லைட்டானு முழு குடியும் குடிச்சிட்டு திரியும். உங்க அம்மா என்னையே கரைச்சு கொட்டட்டும். செத்த தலை வலிக்குது படுத்து கிடந்ததுக்கு என்னமா ஆடுது உங்க அம்மா?
ஆட்டி, எந்த நேரம் பார்த்தாலும் எங்க அம்மாவையும் குறை சொல்லிக்கிட்டு இருக்க. அரண்டவனுக்கெல்லாம் இருந்ததெல்லாம் பேயும் சொல்ற கதையெல்லாம் இருக்கு.
ஆமா, உங்க அம்மா பத்தி குறை சொல்லணும்னு எனக்கு தலையெழுத்து பாருங்க. இப்ப கூட பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறோம்னு நம்ம பின்னாடி நின்னுக்கிட்டு ஒட்டு கேக்குது உங்க அம்மா.
யாட்டி, எங்க அம்மாவுக்கு அந்த பழக்கம்லாம் இல்லட்டி.
யோ வாய மூடியா, சும்மா சும்மா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே கிடக்க. அங்க பாரியா, கண்ணை திறந்து பாரு உங்க அம்மாவை.
அட அம்மா, அம்மா என்னம்மா?
அடே குடிகார பயலே, இம்புட்டு நேரமா உன் பொண்டாட்டி மந்திரம் போட்டுக்கிட்டு இருந்தால்ல, அதான் என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்டா.
செத்தே, இம்பிட்டு நேரம் காப்பி வேணும் காப்பி வேணும்னு அலறிக்கிட்டு கிடந்தீங்கல்ல, செத்த போய் சோபால உட்காருங்க, உங்களுக்கு காப்பி போட்டுட்டு வந்து தாரேன்.
அம்மா நீ போய் உக்காருமா, என் பொண்டாட்டி காபி போட்டு ஸ்ட்ராங்கா கொண்டு வருவா. போமா போ.
உங்க அம்மா லட்சணம் தான் எனக்கு தெரியுமே. எங்க நம்ம சொன்னா கேக்குறீங்களா?
அடியே விடுடி விடுடி, வயசானவங்கன்னா எப்படித்தான் இருப்பாங்க. எங்க அம்மாக்கு காப்பியை போட்டு குடுடி.
ஆமா, உங்க அம்மா என்னை என்னத்த சொன்னாலும் உங்க அம்மா உங்களுக்கு நல்லவங்களாத்தையும் தெரியும், நான் கெட்டவளாத்தானே தெரியும். எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மான்னு அம்மாவுக்கே சப்போர்ட் பண்ண வேண்டியது. பொண்டாட்டிக்கு என்னைக்காவது சப்போர்ட் பண்ணிருக்காரா? இந்த வீட்டுல செத்த நேரம் படுக்க முடியுதா? கவு கவு கவுன்னு கத்தி நம்ம உயிரை போட்டு வாங்குறாங்க.
அடி, என் பெத்த தாய் ஒரு காப்பி கேட்டதுக்கு என்ன புலம்பு புலம்புறா? உனக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் முடியாம தாண்டி போகும். என்னம்மா எங்க அம்மா பீஸா பர்கர் வாங்கி தான்னு சொன்ன மாதிரி இந்த ஆட்டம் ஆடுறா. எங்க அம்மா ஒரு மாத்திரை மருந்து எடுத்து கேட்டிருப்பாங்க, ஒரு டீ தண்ணி வச்சு கேட்பாங்க, ஒரு சுடு தண்ணி வச்சு கேட்பாங்க. அது கூட உன்னால செஞ்சு கொடுக்க முடியாதா? இந்த நேரம் மட்டும் கிழங்கு மாதிரி இருப்பா. எங்க அம்மா ஏதாச்சும் ஒண்ணு கேட்டா போதும், முடியல முடியல முடியலன்னு சொல்லிட்டு உயிரை போட்டு வாங்குவா.
யோ என்னையா எனக்கு ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? உங்க அம்மாவுக்கு செத்த முடியலன்னு சொன்னா போதும் தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரி ஓடுவியே. எனக்கு முடியலன்னா மட்டும் மெடிக்கல்ல ஒரு மாத்திரையை வாங்கி கொடுத்து இந்த போடு சரியா சொல்லி முடிச்சிருது. ஒரு ரூபா மாத்திரையில எப்படி சரியாகும்?
அடியே வசந்தி, உன் உடம்பு நல்லா இருக்கு, எங்க இருக்க, உனக்கு ஒண்ணுன்னா தாங்கிக்கிறவடி. எங்க அம்மா வயசானவங்க, ஒண்ணுன்னா தாங்க முடியாதுடி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடின்னு சொன்னதுக்கு இந்த ஆட்டம் ஆடுற. பெத்த தாய் ஒரு காப்பி கேட்டதுக்கு என்னமா குதி குதின்னு குதிக்கிறா. ஃபர்ஸ்ட் காப்பிய போட்டியா என்ன?
அந்த போட்டுத்தையும் வச்சிருக்கேன், கொண்டு போய் கூடும். என்னதான் காப்பியை ஸ்ட்ராங்கா போட்டு நல்லா கொடுத்தாலும் உங்க அம்மா ஆயிரத்தெட்டு குறை சொல்லதான் போகுது. போய் கொடுங்க, இதுல என்னத்த குறை சொல்ல போகுதோ?
அம்மா இந்தாமா காஃபி. இந்த காபிக்காக நீ படாத பாடு படுறமா, குடிமா, வாங்கி சூடா குடி.
அடே சுப்பிரமணி, என்னடா உன் பொண்டாட்டி இத்தனையோட கிளாஸ்ல காப்பி ஊத்தி கொடுத்திருக்கா? இந்த கிளாஸ்ல என்னமோ தூரத்துல கிடக்கு காப்பி, வாய்க்கும் வயித்துக்குமே போகாது போல இருக்கு. இதை கேட்டா கொடுமையான மாமியார்னு ஊரே தம்பட்டம் அடிப்பா. என்னத்த சொல்ல, அந்த மேனாமினிக்கு வந்த வாழ்வா?
ஏம்மா சரிம்மா, விடுமா விடுமா.
இங்க பாரு சுப்பிரமணி, வர வர உன் பொண்டாட்டி போக்கே சரியில்லடா, என்னை மதிக்கவே மாட்றா. நீ சொல்லி அவளை கண்டி.
சரிம்மா சரிம்மா, எல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா. என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கிறப்பயே ஆஃப் ஆயிட்ட?
இங்க பாருடா, உன் மக இருக்காளே மக,
ஆமா, என் மக சியானா.
அந்த குட்டி சாதாரண குட்டி இல்லடா. அப்படியே இங்க நம்ம பேசிக்கிறத அவ ஆத்தா காரிக்கிட்ட போட்டு கொடுத்துப்புடுவா.
அம்மா சியானா சின்ன பிள்ளைமா, அவ இப்படி எல்லாம் பண்ண மாட்டாமா.
அட போடா கூறு கட்டவனே, உலக நடப்பே தெரியாம இருக்க. இப்ப பாரு, அவ ஆத்தா காரிய பேச ஆரம்பிச்சா தன்னால திரும்பி வருவா பாரு. உன் பொண்டாட்டி இருக்காளே, பாருடா பாருடா, அவ ஆத்தா காரிய பேசணும்னு தன்னால திரும்பி வாரா பாரு.
அட ஆமாமா.
உன் பொண்டாட்டி பச்சை புள்ளி அப்படியே மாத்தி வச்சுப்புட்டாளே.
அட விடுமா விடுமா, நானும் சின்ன பிள்ளையில அப்பதான் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு வந்து உங்ககிட்ட சொல்லலையா, விடுமா. அம்மா காபி சூடு ஆயிர போது, குடிமா.
அடியே மினிக்கி, வேணா மினிக்கி.
என்னத்தே?
இந்தா, இந்த கப்பை விளக்கறல கொண்டு போய் போடு.
ஏத்தே, காப்பி வேணும் காப்பி வேணும்னு காட்டு கத்தா கத்தி மடக்கு மடக்கு மடக்குன்னு காப்பியையும் குடிச்சிட்டு கிளாஸ் கொண்டு போய் சிங்கில கூட போட முடியாதாத்தே. உள்ளக்க நான் பாட்டுக்கு செவனேன்னு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்னை கூப்பிட்டு வந்து இந்த கிளாஸை கொடுத்து நான் கொண்டு போய் போடணுமா? எத்தே, இப்படிலாம் சோம்பேறித்தனமா இருக்காது ஏத்தே.
அடியே, உன்னைய மருமகளா எதுக்குடி இங்க கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்திருக்கு? இந்த வேலையெல்லாம் பாக்குறதுக்கு தானடி. வாங்கிட்டு போய் போடு போ. வீட்ல வெட்டியா இருக்கிறவளுக்கு இந்த வேலையத்தையும் கொடுக்கணும். கொண்டு போய் போடுடி.
ஏத்தே, வெட்டியா இருக்கிறத நீங்க பாத்தீங்களாத்தே? ம், உள்ளக்க வேலை தான் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன மேக்கப் போடுற வேலையா? அட போடி, இந்த கிளாஸ் வாங்கிட்டு போடுறதுல ஒண்ணும் நீ குறைஞ்சிர மாட்ட, வாங்கி போடு போ.
ஏத்தே, நான் ஒன்னும் போட முடியாது தே. வேணும்னா உங்க மயனை கூட்டிட்டு வந்து அவங்கள இந்த கிளாஸை கொண்டு போய் சிங்கில போட சொல்லுங்க. இல்லடிக்கு என்னை பார்த்தா எகத்தாளமால தெரியுது. எகத்தாளமா இந்த வீட்டுக்கு நான் வேலைக்காரி மாதிரில நடத்திக்கிட்டு இருக்கு.
கொழுப்படுத்தவ என்னமா வெட்டிக்கிட்டு போறா? இதுவே என் புள்ளைக்கு நல்ல இடத்துல பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிச்சிருந்தா என் பேச்ச கேட்டு இருப்பா. கட்டுனா இந்த மேனா மினிக்கேட்டையும் கட்டுவேன்னு ஒத்த கால்ல இருந்துல முடிச்சேன் கல்யாணம். அப்ப இப்படித்தே இருப்பா, மாமியார மதிக்க மாட்டா.
புத்தா, என்ன புத்தா தன்னால உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆடி பேத்தியா, உன் ஆத்தாக்காரியோட பேசுனா தன்னாலத்தே பேச வேணும். உன் ஆத்தாக்காரிட்ட குடிச்ச கிளாஸ சிங்கில போடுன்னு சொன்னதுக்கு என்னமா ஆடிட்டு போறா?
குடுங்க புத்தா, நான் சிங்கில போடுறேன். ஏன் அப்பத்தா எங்க அம்மாவை திட்டிக்கிட்டே இருக்கீங்க?
உன் ஆத்தாக்காரி ஒரு வேளை சொன்னா கேட்க மாட்டாளே. இங்க பாருடி குட்டி சியானா, உன் ஆத்தாக்காரி பேச்ச கேட்டுக்கிட்டு எல்லாம் நடந்துக்கிட்டு தெரியாத. உங்க அப்பன் பேச்ச கேளு, என் பேச்ச கேளு, உருப்பிடுவ வாழ்க்கையில.
அப்பத்தா எனக்கு எல்லாம் தெரியும் அப்பத்தா. அதனாலதான் எங்க அம்மா உங்களை திட்டுனதை பத்தி நான் வெளியில சொல்லவே மாட்டேனே.
என்னது, உன் ஆத்தாக்காரி என்னைய கிழிச்சாளா? என்ன கிழிச்சா?
நான் சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே.
குட்டி இப்பதானே நல்ல பிள்ளைன்னு சொன்ன, சொல்லு.
அப்பன்னா எனக்கு காசு தாங்க, நான் சொல்லுறேன்.
அப்படியே அப்பன மாதிரி பொறந்து தொலைச்சிருக்காளே. காசு தானே, இந்த தாரேன். இந்த அடிச்சு ஏனா காசை வச்சு முட்டாய் வாங்கி தின்னு. உங்க ஆத்தாக்காரி என்ன சொன்னா?
அது வந்து அது இந்த வீடு உங்க பேர்ல இருக்கிறனால தான் கொஞ்சோண்டு கஞ்சி ஊத்துறாங்களாம். இல்லைன்னா எப்பயோ உங்களை துரத்தி விட்டுருப்பாங்களாம், அம்மா சொன்னாங்க.
அட ஆத்தி, உன் நோத்தாக்காரி அப்படியா சொன்னா? சியானக்குட்டி வேற என்னமா சொன்னாங்க?
அப்புத்தா பத்து ரூபா தானே கொடுத்தீங்க, பத்து ரூபாய்க்கு இம்பிட்டு தான் சொல்லுவேன். இன்னும் பத்து ரூபா தாங்க, இன்னும் கொஞ்சம் சொல்றேன்.
இந்தா காசை புடிச்சு தொலை, இன்னும் ஆத்தாக்காரி என்ன சொன்னாலும் சொல்லு.
அப்புத்தா அது வந்து எவ்வளவுதான் அப்பத்தா காசு கொடுத்தாலும் அப்பத்தா மட்டும் எந்த விஷயத்தையும் சொல்லாதேன்னு சொன்னாங்க.
ஏன் ஆத்தி, அப்படியே அந்த மேனா மினிக்கி மாதிரில புள்ளைய பெத்து விட்டுருக்கா. இந்த உலகத்துல பொழைக்கிறதுனா நாலு காசு நம்ம கையில இருந்தாத்தே நம்மள பாதுகாத்து வளர்ப்பாங்க, இல்லைன்னா வெளியில தூக்கி எறிஞ்சிருவாங்க. மக்களே, வயசான காலத்துல நம்மளும் நாலு காசை கையில சேர்த்து வச்சுக்கிருவோம். புள்ள கேக்குது, பேரன் பேத்தி கேக்குதுன்னு கொடுத்துறாம நல்ல புத்திமதியோட பொழைச்சுக்குங்க மக்களே.
எத்தே, காபி போட போறேன், உங்களுக்கு கொஞ்சம் வேணுமா அத்தே? ஆமாண்டி, சேர்த்து போடு. ஆறு மணி வாக்குல குடிச்சது வாய் நம நமன்னு சொல்லுது. நல்லா ஸ்ட்ராங்கா போடுடி. இந்த குந்தாணி அடுப்படிக்கலையே குடஞ்சுக்கிட்டு காப்பி தண்ணி என்ன, பூஸ்ட் என்ன, ஹார்லிக்ஸ் என்ன போட்டு குடிச்சுக்கிட்டே இருக்கா. நம்ம இப்படி நடுமனையில உட்கார்ந்திருக்கிறதுனால ஒரு வார்த்தை கேக்குறா, இல்ல என்ன கேப்பாளா? இந்த குந்தாணி ஆக பட்டிக்காட்டுல பிறந்து வளர்ந்தவ, இவளுக்கு வந்த வாழ்வா சொகுசால இருக்கா. என் பெத்த மகளை நல்ல லக்கில பார்த்து பார்த்துதே கல்யாணம் முடிச்சு கொடுத்தேன். ஆனா அவ வாழ்க்கை நாசமா போய் கிடக்கு. ஊருக்குள்ள வேலை பார்க்காதவன் வெளியூர்ல போய் வேலை பார்க்கறேன்னு போயிருக்கேன். வெளியூருக்கு போனவன் ஆறு மாசம் ஆயிருச்சு, ஒரு பத்து பைசா கூட அனுப்பி வைக்கல. நான் தான் என் மக விஜயாவுக்கு பென்ஷன் காசு, நூறு நாள் வேலை காசு, என் மகன் கொடுக்குற காசு எல்லாத்தையும் சேர்த்து புரட்டி கொடுக்குறேன். அவ குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கா. என்ன பொழப்பு இது? ஏய் அப்பா, ஒரு பேச்சுக்கு காப்பி குடிக்கிறீங்களா அத்தேன்னு தான் கேட்டேன், உடனே பூம்பூ மாடு மாதிரி தலையாட்டிருச்சே மாமியாரு. விடிஞ்சதுல இருந்து எத்தனை காப்பி தான் குடிப்பாளோ மனுஷி. அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, இந்த வீட்டுல காப்பியும் டீயும் போட்டு போட்டு சொத்தே கரைஞ்சு போயிரும் போல இருக்கு. ச்சே, நம்ம ஏகப்பட்ட வேலை பாக்குறோம், டயர்டா இருக்கு, தலை லைட்டா வலிக்குது, போட்டு குடிக்கலான்னு பார்த்தா ஒரு பேச்சுக்கு கேட்டா எனக்கும் கொண்டு வா, எங்க அப்பனுக்கும் கொண்டு வான்னு கேக்குது மனுஷி. இந்த பால் பக்கத்திலேயே நின்றா பொங்கவே பொங்காது. ஒரு டம்ளர் எடுக்கணும், ஜீனி எடுக்கணும் போனா பொங்கி தள்ளி பொறுமே எல்லாம் சதி பண்ணுதுங்க. அம்மா, அம்மாடி விஜயா, என்னை பெத்த மக்கா, சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து வந்திருக்கே மக்கா. வாங்க மாப்பிள, வாங்க மாப்பிள. நீங்க எப்ப வெளியூர்ல இருந்து வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா மாப்பிள? மக்கா விஜயா, மாப்பிள வெளியூர்ல இருந்து வராங்கன்னு ஒரு வார்த்தை அம்மாட்ட சொல்லலையே மக்கா. ஆமா, உங்க மாப்பிள என்கிட்டயே சொல்லாம கொள்ளாமத்தே வந்தாங்க. மாப்பிள ஆறு மாசத்துக்கு அப்புறம் இப்பத்தே லீவு விட்டாங்களாக்கு, அதான் திடுதிப்புன்னு வந்துட்டீங்களாக்கு. அட போமா நீ வேற. என் வீட்டுக்காரரு வெளியூர்ல போய் வேலை பார்க்க போய் சம்பளமும் வாங்காம ஒழுங்கா ஆனமான சாப்பாடும் இல்லாம அடிச்சேன் முடிச்சேன்னு உள்ளூருக்கு ஓடி வந்திருக்காரு. நீ என்னமோ விசாரிச்சுக்கிட்டு கிடக்க.
என்னடி விஜயா சொல்ற, சம்பளம் வாங்காம மருமைய ஓடி வந்துட்டாங்களா?
ஆமாம்மா, உங்க மருமையனுக்கு அங்க வேலை பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கான், வெயில்லையே வேலை பார்க்கணுமா, அதான் அந்த வேலை பிடிக்கலன்னு சொல்லிட்டு நேத்தே நைட்டு வந்துட்டாங்கம்மா.
ஏ ஆத்தே, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்பத்தே மருமைய வெளியூர்ல போய் வேலை பார்க்கறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த வேலையிலயும் ஒரு ஆறு மாசம் கூட முழுசா தங்கலையா, ஓடி வந்துட்டாங்களா?
என்னத்த சொல்ல, என் வீட்டுக்காரரு உப்பு விற்க போனா மழை வருது, மாவு விற்க போனா காத்தடிக்குது, எங்களுக்குன்னு ஒரு பொழப்பு இல்லாம போச்சேம்மா.
ஏட்டி மக்கா, அழுகாதடி, வருத்தப்படாத. அம்மா வீட்டுக்கு வந்து இப்படி வருத்தப்படக்கூடாது, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்டி. இப்ப என்ன மருமையனுக்கு வேலை தானே இல்ல, இன்னும்
ஆறு மாசமோ ஒரு வருஷமோ வெயிட் பண்ணி நல்ல வேலையா பார்த்து போகட்டும்.
அம்மா, ஆறு மாசமோ ஒரு மாசமோ வெயிட் பண்ணி இருந்தா இந்த வயிறு கேக்குமா? பசிக்கும்லம்மா.
அடியே விஜயா, என்னமோ உனக்கு பிறந்த வீடு இல்லாத மாதிரில பேசுற. உன் பெத்த தாயி நான் நல்லா தானடி இருக்கேன். உன் அண்ணன் நல்ல கை நிறைய தானடி சம்பாதிக்கிறேன். அதெல்லாம் நாங்க பாத்துக்குவோம், நீ ஒண்ணும் வருத்தப்படாத. அடியே ராணி, ராணி இங்க வந்து பாருடி, என் மக விஜயாவும் மருமகனும் வந்திருக்காங்க. காப்பி தண்ணி கொண்டு வா. ஆ சரி தே, இந்த வாரேன். ஆமா விஜயா, வாங்க தம்பி. வெளியூர்ல இருந்து எப்ப வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா தம்பி?
ஆ ஆ நல்லா இருக்கேன்க்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா? வெளியூர்ல இருந்து நேத்து நைட்டு தான்க்கா வந்தேன்.
ஓ அப்படியா தம்பி, இந்தாங்க காப்பி குடிங்க. அடியா ராணி, மாப்பிள்ளை வெளியூர்ல வேலை பார்த்து நெளிஞ்சு வந்திருக்காங்க. நம்ம வீட்டு கொல்லப்புறத்துல நாட்டு வெடக்கோழி இருந்துச்சுல, ரெண்டு கோழி அடிச்சு குழம்பு வையடி. மாப்பிள்ளை ஒழுங்கா சாப்பிட்டுட்டு உடம்ப தேத்தட்டும்டி. அதுக்கு என்னத்தே, நாட்டுக்கோழியை அடிச்சிட்டா போச்சு. சரி ராணி, கோழி வீலிய திறந்து விட்டு பாரு. கோழியை பிடிச்சு அடிச்சு நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிற வேலையை போய் பாரு போ. ஆ சரி தே. அம்மாடி ராதியா, வந்ததுல இருந்து நின்னுக்கிட்டே இருக்கீங்களம்மா. மருமை நீனும் உட்கார்ந்து காப்பி தண்ணிய குடிங்க. ஏன் மக்கா ராதிகா, காப்பி தண்ணி நல்லா இல்லையா? ஏன் சோகமா இருக்க?
அட போமா, இன்னைக்கு ஒரு நாள் ஸ்ட்ராங்கா காப்பி எல்லாம் கொடுத்து கறி கஞ்சிலாம் ஊத்தி என்னை வீட்டுக்கு அனுப்பி வைப்ப. நாளைக்கு பொழுது எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியலையே. வீட்டு வாடகை கொடுத்தே மூணு மாசத்துக்கிட்ட ஆயிருச்சு. வீட்டு ஓனர் வந்து நேத்து தாம்மா கிழிச்சிட்டு போனாரு. மல்லிகை கடைக்காரனுக்கு பாக்கி, பால் கடைக்காரனுக்கு பாக்கி, காய்கறி கடைக்காரனுக்கு பாக்கி, இப்படி பாக்கி பாக்கியா வச்சு என் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மனுஷனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டியம்மா. இந்த மனுஷன் ஒழுங்கா ஒரு லட்சம் வேலை பார்க்கறாரா? என் பொழப்பு இப்படி சிரிப்பா சிரிக்குதே.
அடிய விடுடி, மருமகனுக்கு நல்ல வேலை கிடைச்சாதானே அங்கேயும் போய் வேலை வாப்பாங்க. எப்படி கஷ்டப்பட்டு வேலை வாப்பாங்க.
ஆமா, நீ உன் மருமையனுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இரு.
அடிய இப்ப என்ன டீ உனக்கு என்ன? எல்லா பாக்கியும் அடைக்கணும் அம்பிட்டு தானே, அடைச்சிருவோம்.
அம்மா, வீட்டு வாடகை ஒழுங்கா கொடுக்காதனால வீட்டு ஓனர் எங்களை காலி பண்ண சொல்லிட்டாருமா. எங்க போறதுனே எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
அந்த எடுபட்ட பையன் வீட்டு ஓனர் கொஞ்ச நாள் பொறுக்க மாட்டானா? அதுக்குள்ள வீடு காலி பண்ண சொல்லியிருக்கேன்.
வேற வீடு வேற தேடி அலையணும். என்ன பண்றதுனே தெரியலம்மா.
அடியே விஜய், நீ எதுக்குடி வீடு வீடா சுத்தி அலையணும்? கடல் மாதிரி இங்க வீடு கிடக்கு, ரூம் ரெண்டு மூணு கிடக்கு, இங்க இருக்க வேண்டியதானடி.
ஆமா, நீ ஈஸியா சொல்லிருவ. உன் மகனும் மருமகளும் எங்களை தங்க விடுவாங்களா இங்க?
இங்க பாருடி விஜயா, நீனு என் பிறந்த மகதான். பிறந்த வீட்டுக்கு உனக்கு உரிமை இருக்குடி. பேசாம இருக்கிற வீடை காலி பண்ணிட்டு இங்க வந்து இருங்க. என்னது, மகளையும் மருமையனையும் இங்க குடுத்தன வைக்க போகுதா? ஆஹா. அடியே விஜயா, ஏண்டி சோகமா இருக்க? அதான் கடனை உடனேலாம் உன் அண்ணனை அடைக்க சொல்லிருவோம். இங்கேயே வந்து தங்கு, எந்த பிரச்சனை இருக்காதுடி உனக்கு. இந்த விஜயாவை கெடுக்கிறதே அவங்க அம்மா தான். ஒழுங்கா வாழ விடுதா மனுஷிய. வாழ்க்கைனா ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருக்கத்தேன் செய்யும். அதுக்குன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்படியே புலம்பிக்கிட்டு இருந்தா முன்னேறிட முடியுமா? ஆத்தாக்காரி புத்திமதிதான் சொல்லணும். அதை விட்டுப்புட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து இருன்னு சொல்லுது பாரு. இந்த கிழடிக்கே எனக்கு வடிச்சு கொட்ட முடியல. பத்தா குறைக்கு மருமையனையும் மகளையும் இங்க வந்து தங்க சொல்லிக்கிட்டு கிடக்கு. இந்த குடும்பத்துல தலைவி யாருன்னே தெரியலையே. இது வச்சதான சட்டமா இருக்கு. எத்தே என்னத்தை விஜயாட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க? வாழ்க்கையில கஷ்டமே இருக்கு, அவளுக்கு புத்திமதி சொல்றதை விட்டுப்புட்டு இங்க வந்து இருக்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. வாடி குந்தாணி, நாங்க பேசுனதெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டே நிக்கிறியா? எத்தே ஒட்டு கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லத்தே. இது நான் இருக்கிற வீடு, நீங்க பேசுறது எனக்கு கேட்காம போயிருமா? அடியே என் மக ரொம்ப கஷ்டப்படுறாடி, அதான் இங்க வந்து தங்க சொல்றேன். அதுல உனக்கு என்ன கஷ்டம்? உங்க மகளுக்கே கடனை உடனே வாங்கிட்டேன் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு. உங்க மகளுக்கு நகை ஒண்ணும் குறைச்சலாம் போடலத்தே, நல்லா தானே செஞ்சு முடிச்சோம். கஷ்டமோ நஷ்டமோ அவங்க தான் பாத்துக்கிறேன்னு. உலகத்துல கஷ்டப்படாத மனுஷர்கள் எங்க இருக்காங்க? எல்லாருமே கஷ்டமே படுறாங்க, முயற்சி பண்ணிதே முன்னேறி வரணும். அதை விட்டுப்புட்டு இங்கே வா இங்கே வான்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இந்த வீட்டுல உங்க மகன் மட்டும்தானே சம்பாதிக்கிறாங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கே நாங்க அல்லாடிக்கிட்டு கிடக்கோம். பத்தாததுக்கு உங்க மகளையும் மருமையை நெங்கி கூப்பிடுறீங்க. அண்ணி என்ன நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்கியே? அப்படியே என் கல்யாணத்துக்கு ஐம்பது பவன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, பதினஞ்சு பவன் போட்டீங்க, அதுவும் நைன் ஒன் சிக்ஸ் கூட இல்லையா, போலி நகையா. என் மாமியார் வீட்டை என்னை திருக்கடிச்சு விட்டாங்க. என்னமோ கடனை உடனே வாங்கி கல்யாணம் முடிச்சு கொடுத்த மாதிரி ஓவரா பில்டப் விட்டுக்கிட்டு இருக்கீங்க. வந்தவங்களுக்கு வானமான சாப்பாடு கூட போடல, அதுக்குள்ளேயும் பில்டப் பாரு பில்டப்ப. நான் வந்து போனதும் எங்க அம்மா ஐம்பது நூறு என் கையில கொடுக்குறாங்க. என்னமோ அள்ளி கொடுக்குற மாதிரில பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாரு விஜயா, அள்ளி கொடுக்குறாங்களா கிள்ளி கொடுக்குறாங்களோ எப்படியோ உன்னை கடனை உடனே வாங்கி கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்ல, கொடுத்த நன்றியோட இருமா. என்னதான் கஷ்டமா இருந்தாலும் புருஷன் வீட்டுல இருந்தாத்தே மதிப்பு, பார்த்து நடந்துக்க. எல்லாம் எனக்கு தெரியும் அண்ணி. இனியும் எங்க அம்மாட்ட பத்து இருபதுக்கும் கையை நீட்ட மாட்டேன். எம்மா நானும் இந்த வீட்டுல தானம்மா பிறந்தேன். ஆமாமாக்கா, நீ இந்த வீட்டுலதான் பிறந்த. நீ பிறக்க வந்தே நல்லா தோப்பு துறவு வயக்காடு எல்லாம் வாங்கணும். இங்க பாருமா, என் புருஷன் ஒரு வேலையில நிலையா இருக்க மாட்டாரு. மூணு நாள் போறாரு, முப்பது நாள் வீட்டுல இருக்காரு. அவரை வச்சுலாம் நாங்க பொழப்பு நடத்த முடியாது. ஒழுங்கா மரியாதையா இந்த வீட்டுல இருந்து தோப்பு துறவு வயக்காடு எல்லாத்துலயும் பங்கு வச்சு எனக்கு பாதி பங்கு கொடுத்துருமா. நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு போயிறேன். அடியே பாதகத்தி, ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு பங்கு வைக்கவாம்ல பங்கு. இங்க பாருமா விஜயா, இதெல்லாம் சரியில்லைம்மா. அம்மா இருக்கிற வரைக்கும் நீனும் அண்ணனும் ஒத்துமையா இருக்கணும், அதான் என் ஆசை. அம்மா போன பின்னாடி நீனும் அண்ணனும் சொத்தை சரிசமமா பிரிச்சுக்கிட்டு அப்புறமாட்டி போங்கம்மா. அம்மாவை போட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. சொத்தை பிரிக்கணும் வயக்காடை பிரிக்கணும் அப்படின்லாம் எண்ணம்லாம் இனிமே உன் மனசுல இருக்க கூடாதுமா. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். இங்க பாரு விஜயா, உன் கல்யாண கடன் வாங்கினதே இன்னும் கட்ட முடியல, அதுக்கு சொத்து கேட்டு வந்துட்டியா? சொத்து இந்த ஒரு வீடும் ரெண்டு வயக்காடும் தான் கிடக்கு, அதுலயும் பங்கு கேட்டு வந்துட்டியா?
இங்க பாருங்கக்கா, என் பொண்டாட்டிக்கு இந்த வீட்டுல உரிமை இருக்கு. அவ உரிமையை அவ கேக்குறா. நீங்க ஏன் இப்படி கத்திக்கிட்டு கிடக்கீங்க? இல்லைன்னு அவங்க அண்ணன் சொல்லட்டும், அவங்க அம்மா சொல்லட்டும். நீங்களும் வந்தவங்க தானே, வாயை முடிக்கிட்டு இருங்க.
இங்க பாருங்க, நீ எப்ப பார்த்தாலும் என் கல்யாணத்துக்கு கடனை வாங்கினேன் என் கல்யாணத்துக்கு கடனை வாங்கினேன்னு சொல்லிக்கிட்டே தெரியாதீங்க. என் கல்யாணத்துக்காக அண்ணன் இருபது பவன் நகை வாங்கினாங்க, ஆனா போட்டது பதினஞ்சு பவனே, அஞ்சு பவன் அப்படி அமுக்கிட்டியல்ல. நீங்க ஒண்ணு இந்த வீட்டு பிறந்த மக ஒண்ணும் கிடையாது, நீங்களும் கல்யாணம் முடிச்சு வந்தவங்க தான். வாயை மூடிக்கிட்டு இருங்க. எனக்கும் எங்க அண்ணனுக்குள்ள பிரச்சனை நாங்க பேசி தீர்த்துக்கிறோம். மூணாவது ஆளெல்லாம் தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஏட்டி விஜயா, கொஞ்சம் பொறுமையா இருட்டி. உன் அண்ணிட்ட என்னடி பேசுற? எதா இருந்தாலும் உன் அண்ணிட்ட பேசிக்கலாம், கொஞ்சம் பொறுமையா இருட்டி.
அம்மா, நானும் எவ்வளவு நாள் தாம்மா பொறுமையா இருக்கிறது? நாங்க கஷ்டப்படுறோம்ல, கஷ்டப்படுறதுனால தானே சொத்து கேக்குறோம். என்னமோ அண்ணி விட்டு சொத்து கேக்குற மாதிரி குதிக்கிறாங்க.
இங்க பாருங்க, நாங்க நல்லா இருந்தா உங்ககிட்ட எதுக்கு சொத்து கேட்டு வரோம், பணம் கேட்டு வரோம்? எங்க தலையெழுத்து இப்படி இருக்கு, போற இடத்துல எல்லாம் வேலை சரியில்லை, இனிமேலாம் இப்படி இருக்க முடியாது. என் பொண்டாட்டிக்கு உள்ள பங்கை பிரிச்சு கொடுங்க. இங்க பிரிச்சு கொடுக்குற பொருளை வச்சுட்டே ஒரு பிசினஸ் பண்ணி முன்னேறி வரலாம்னு இருக்கோம்.
ஆமாமா, பிறந்த மகளுக்கு சொத்து கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
அடியே, உனக்கு என்னைக்கு இருந்தாலும் பங்கு இருக்குதாண்டி, அதுக்கு நேரம் காலம் இது இல்ல இல்லடி.
இங்க பாருமா, ஆரம்பத்துல இருந்து உனக்கு பங்கு இருக்கு பங்கு இருக்குன்னு நீ தானம்மா சொன்ன. இப்ப கஷ்டப்படுற நேரத்துல கேட்டா ஏன் கொடுக்க மாட்ற? அம்மா, அண்ணியும் சொத்துக்காகத்தாம உன்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காக. உனக்கு ஒண்ணுனா நான் தாமா பாப்பேன், அண்ணிய நம்பி ஏமாறாத.
இங்க பாருமா விஜயா, உன்னை ஒண்ணு அண்ணன் உன்னை தனியா விட்டுற மாட்டாமா, உனக்கும் பங்கு கொடுப்பான். ஆனா இப்ப கிடையாதுமா, பிற்காலத்துல கொடுப்பாமா.
ஓஹோ நானா, நல்லா பங்கு கொடுப்பாங்க. ஏகப்பட்ட கடன் வேணா இருக்கு, அதுல வேணா பங்கா உங்க மகளை சேர்த்துக்குவோமா? ம், பங்கு கொடுக்கறாங்களாம்ல. பங்கு குடிக்கிறதுக்கு ஒரு நொங்கு மரம் கூட கிடையாது, இதுல பங்கு வேணுமா? பங்கு. இங்க பாருங்க தே, கட்டன் ரைட்டா உனக்கு போட வேண்டிய நகையெல்லாம் போட்டாச்சு, செய்முறை செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு. இனிமே பங்கு இல்ல நொங்கு இல்லைன்னு சொல்லுவீங்களா? அதை விட்டுப்புட்டு வள வள கொலவலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்பயே நகை நாற்பது ஐம்பதுன்னு தொட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்பயே பதினஞ்சு பவன் நகையை போட்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு. என்ன வேணும் என்ன வேணும்னா எங்க இருந்து வர? எங்களுக்கும் குழந்தை குட்டிகள்லாம் இல்லையா, அதுக பொழப்பையும் பார்க்க வேணாமா? இப்படியே உங்களுக்கே கொடுத்துக்கிட்டு இருந்தா நாங்க என்ன செய்யறது?
ஏட்டி விஜயா, நல்லா தன்னடி இருந்தா எப்படி உனக்கு சொல்லி கொடுத்தா இப்படி ஆடுறத?
என் பொண்டாட்டி யார் பேச்ச கேட்டும் ஆட வேண்டிய அவசியம் இல்லத்தே. அவளுக்கும் அறிவு இருக்கு, கேட்க வேண்டிய உரிமையை தானே கேக்குறா. குடுங்களே, அதுக்கு ஏன் இப்படி வளவள கொலகொலன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
போன வாட்டி வீட்டுக்கு வந்தப்ப வீட்டுல இருக்க எனக்கு போர் அடிக்குது, ஒரு ரெண்டு ஆடை கொடுங்க, ஒரு மாடை கொடுங்க, ரெண்டு கோழியை கொடுங்கன்னு வாங்கிட்டு போனா அதுக்கே என்ன ஆச்சுன்னு தெரியல, அதை எங்க போய் வித்தாலோ தெரியல. இங்க பாருங்க, நீ நான் ஒண்ணு உங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்த ஆடையும் மாடையும் கோழியையும் கொண்டு போகல, என் பிறந்த வீட்டுல வளர்த்ததை கொண்டு போனேன். உங்களுக்கு என்ன?
ஊமை கொட்டா மாதிரி இருந்துகிட்டு என்னமா பேசுறீங்க? நீங்க தான் எங்க அண்ணன்ட்ட ஒண்ணுக்கு ரெண்டா எங்களை பத்தி சொல்லி சொல்லி மாட்டி மாட்டி விட்டு என் மேல என் அண்ணனுக்கு பாசமே இல்லாம போச்சு. வீட்டுக்கு வந்த மருமையனை எப்படி மரியாதையா பேசணும், ஆனா மரியாதையா குடுக்குறீங்க, அவமானம்ல படுத்துறீங்க. என் புருஷனுக்கு மதிப்பு மரியாதை இந்த வீட்டுல இல்லாம போச்சு. பாருங்க நீ, நான் ஒண்ணு உங்க வீட்டு சொத்துல இருந்து எங்களுக்கு பங்கு கொடுங்கன்னு கேட்கல, என் அண்ணன் வீட்டு சொத்துல இருந்து கேக்குறேன், என் அம்மா வீட்டு சொத்துல இருந்து கேக்குறேன். நீங்க எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வரீங்க? ஒரு கேனச்சி எல்லா சொத்தையும் நம்மளே அமைக்கிறலான்னு பிளான் போட்டிருக்கீங்களா? இப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்கும் பங்கு கொடுக்கணும்னு சட்டம் வந்திருக்கு, அதை யாராலையும் மாத்த முடியாது அண்ணி. ஆத்தாடி ஆத்தா, அமுக்குனி மாதிரி இருந்தா சட்டம்ல பேசுறா சட்டம். இங்க பாருடி விஜயா, கொஞ்சம் பொறுமையா இருடி. உன் நுண்ணங்காரைய வேலையை விட்டு வரட்டும், அப்புறமாட்டி என்ன ஏதுன்னு பேசிக்கலாம். அடியே ராணி, எதுக்குடி இப்படி மச மச நின்னுக்கிட்டு இருக்க? உள்ளக்க போய் கோழி அடிச்சு குழம்பு வைக்க சொன்னேன்ல, போய் வையி. ஆமா, பங்கு நொங்குன்னு கேட்டு வந்தவங்களுக்கு கோழி அடிச்சு குழம்பு வைக்கிறதே குறைச்ச. தேவைன்னா அவங்களே புடிச்சு அடிச்சு குழம்பு வச்சுக்கிறட்டும். இன்னைக்கு நான் ஒரு வேலை செய்ய மாட்டேனே.